2025,26-ஆம் ஆண்டுக்கான வேளாண்மைத்துறை தனி நிதிநிலை அறிக்கை தொடர்பான கருத்து கேட்பு கூட்டம் திருவள்ளூரில் அமைச்சர் எம்.ஆர்.கே. பன்னீர்செல்வம் தலைமையில் நடைபெற்ற பொழுது விழாவில் தமிழ்த்தாய் வாழ்த்து பாடப்படவில்லை என்ற சர்ச்சை எழுந்தது. ஆய்வுக் கூட்டம் என்பதால் தமிழ்த்தாய் வாழ்த்து பாடப்படவில்லை என அமைச்சர் விளக்கமளித்தார். திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டங்களைச் சேர்ந்த விவசாயிகள் மற்றும் விவசாய பிரதிநிதிகளுடன் 2025,26-ஆம் ஆண்டுக்கான வேளாண்மைத்துறை தனி நிதிநிலை அறிக்கை தொடர்பான கருத்து கேட்பு கூட்டம் திருவள்ளூர் மருத்துவக் கல்லூரி கலையரங்கத்தில் நடைபெற்றது. இதில் வேளாண் உழவர் நலத்துறை அமைச்சர் எம்.ஆர்.கே. பன்னீர்செல்வம், வனத்துறை அமைச்சர் பொன்முடி, சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் சாமு நாசர், மாவட்ட ஆட்சியர் பிரதாப் ஆகியோர் கலந்து கொண்டனர். பின்னர் விவசாயிகளுடன் அமைச்சர் எம்.ஆர்.கே. பன்னீர்செல்வம் கலந்துரையாடி விவசாயிகளின் கருத்துக்களை கேட்டறிந்தார்.
மாவட்டத்தில் வருகின்ற விவசாயிகள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நல்ல ஆரோக்கியமான கருத்துக்கள். இது ஐந்தாவது நிதியை தாக்கல் செய்கின்ற வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. தனி பட்ஜெட் போடுவதனுடைய பலனாக இதிலும் பல்வேறு மாவட்டத்திலே பல்வேறு மண்ணுக்கு ஏற்ப அவருடைய திட்டங்களை தயாரிக்க வேண்டும் என்று முதல்வர்கள் உத்தரவிட்டு நேரடியாக உங்களெல்லாம் சந்தித்து உங்களுடைய கருத்துக்களை உள்வாங்கி அதன் அடிப்படையிலே பட்ஜெட்டை தயார் செய்ய வேண்டும் என்று அவர்கள் கருத்தின் அடிப்படையில் இதனால் நான் கும்பகோணம் மாவட்டத்திலே 9 மாவட்டத்தை சார்ந்த விவசாயிகள் கருத்துக்களை கூறியிருக்கிறார்கள். அதே போல நேற்று தினம் சேலத்திலே 9 மாவட்டத்தை சார்ந்த விவசாயிகள் தங்களுடைய கருத்துக்களை வழங்கியிருக்கிறார்கள். அதே போல சென்னையில் நடத்தப்பட்ட தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து விவசாய சங்கத்துடைய பிரதிநிதிகள், அதே போல அது தொடர்பான பல்வேறு கால்நடை, மீன் வளம், அதே போல அனைத்து துறையை சார்ந்த அறிஞர்கள், அதே போல எக்ஸ்போர்ட்டர்ஸர்கள், ஆகிய அதை வேளாண் சார்ந்துள்ள தொழில் செய்கின்ற நிபுணர்கள் அவனை அழைத்து கூட்ட கருத்துக்களை கேட்டு அதையும் நேரடியாக சென்னை தலைமைச் செயலகத்தில் கேட்டோம். நேற்று தினம் சேலத்தில் இருக்கிற 9 மாவட்டத்தை சார்ந்த விவசாயிகளுடைய கருத்துக்களை உருவாக்கி இருக்கின்றோம். அதே போல இன்றைய தினம் திருவள்ளூர் இந்த பகுதியை சார்ந்த 9 மாவட்டத்தை சார்ந்த விவசாயிகளுடைய கருத்துக்களை உள்வாங்கி என்னென்ன அந்த 4 நேற்று கடந்த 2-3 கூட்டத்தில் பேசிய விவசாயிகள் நான் அந்த போன வருஷம் சொன்னேன், நான் அந்த கருத்து இப்போ வந்து நிறைவேற்றிருக்க ஒரு பாராட்டை தெரிவித்துள்ளார்.
ஆக கருத்துக்களை எளிய முறையில் சுருக்கமாக 2-3 மணி நேர சிறு நிமிடத்தில் தங்களுடைய கருத்துக்களை சுருக்கமாக நீங்கள் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஒருவர் பேசிய கருத்தை இன்னொருவர் அதை பேசாமல் அடுத்த சப்ஜெக்டில் புதிய என்னென்ன வேண்டும், என்னென்ன இந்திய இந்த வேளாண் துறைக்கு வேளாண் விவசாயிகளுக்கு வேண்டும் என்ற திட்டத்தை கருத்தை நீங்கள் வழங்க வேண்டும். அதற்கு பிறகு சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுடைய கருத்துக்களை அவர்கள் தெரிவிப்பார்கள். இங்கே வனத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் டாக்டர் அவர்கள் வந்திருக்கிறார்கள். ஆக அந்த கோரிக்கையும் பல்வேறு கோரிக்கையும் அந்த துறையின் சார்பாகவும் இருக்கிறது. அதனால் அவர் இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டு அவர் உங்களுக்கு உங்களுடைய தீர்வை நேரடியாக கேட்கக்கூடிய ஒரு சூழல் வந்திருக்கிறார்கள். அவருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக சிறுபான்மையினத்தை பற்றிலாம் கைத்தட்டாங்க பற்றி நிறைய கோரிக்கை இருக்காங்க. ஆக இந்த எண்ணத்தை, உங்களுடைய எண்ணத்தை சுருக்கமாக வெளியிட நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மரியாதைக்குரிய வேளாண் அவர்களே, தோட்டக்கலைத்துறை இயக்குனர் அவர்களே, சர்க்கரை
மைக்கு கொடுத்துட்டு ஒரு தன்மார இவ்வளவு கொடுப்பாரு.
இயற்கை விவசாயம் பண்றேன் நான். இயற்கை விவசாயம் பண்றதுனால இயற்கை விவசாயம் பண்றதுக்கு இந்த
திருவள்ளூர் மாவட்டத்தைச் சேர்ந்த திரு பி நாககுமார், திருவாலங்காடு வட்டாரம்.
8 மாவட்டத்தை சார்ந்த விவசாயிகளுடைய கருத்துக்களை கேட்கின்ற நிகழ்ச்சி தன்னுடைய கருத்துக்களை கிட்டத்தட்ட 27 விவசாயிகளும் 10 சட்டமன்ற உறுப்பினர்களும் பேசியிருக்கிற கருத்துக்களை வழங்கி கிட்டத்தட்ட 31 லட்சம் ஏக்கர் அளவிற்கு கடந்த 4 ஆண்டு காலத்தில் பாதிப்பு ஏற்பட்டிருந்தது. அதையெல்லாம் நிவாரணமாக 1542 கோடி ரூபாய் முதல்வருடைய அரசு வழங்கியிருக்கிறார்கள். இங்கே இருக்கின்ற திருத்தணி சக்கர ஆலை சம்பந்தமாகவும் பேசினார்கள். அதே போல ஊக்கத்தொகை வேண்டும் என்று பேசினார்கள். இயந்திரங்கள் இன்னும் அதிகமாக இயந்திரங்கள் வழங்க வேண்டும். நட இயந்திரங்கள், இந்த டிராக்டர்கள் இது போன்ற சிறு விவசாயிகள் பயன்படுகின்ற அளவுக்கு விவசாய கருவிகள் வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார்கள்.
குளிர்சாதன அறை வைக்கணும், மாம்பழம்.
அதே போல இயற்கை விவசாயத்துக்கு அதே போல மண் மலட்டுத்தன்மை ஏற்பட்டது. அதிகமாக உரங்கள் பயன்படுத்துவதால் அது மண்ணுடைய தன்மை மாறுபட்டிருக்கின்ற காரணத்தால் மண்ணை இயற்கை வளத்தை கொண்டு செல்ல வேண்டும். ஆக அந்த வந்து அதுக்கு இந்த ஊக்கத்தை வழங்க கடந்த ஆண்டு 27 கோடி மண் தருகின்ற அந்த திட்டத்தை அறிவித்து அதை விரிவுபடுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்துள்ளார். ஏன்னா அந்த அளவுக்கு விவசாயிகள் மத்திய அரசு கொடுக்க மாட்டோம் என்று.
இப்ப ஆவடி பகுதியில மாணவர்களே அவங்களே 1000 ரூபாய், அதான் 2000 ரூபாய் வீதம் கொடுக்குற முதல்வரோட கல்வி திட்டத்துல கொடுக்குறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
அவன் இதோட கடலூர்ல ஒரு குழந்தை தன் கருத்து கூறி இந்த திட்டத்திற்கு முதல்வர் அறிவிப்பிற்கு நன்றி தெரிவித்து அவரே ஒரு அந்த குழந்தை 10,000 ரூபாய் கடலூரை சார்ந்த ஒரு குழந்தை அனுப்பிவிட்டிருக்கார். ஆனால் தன் உணர்வு பெற்று தன் உணர்வுடன் அதை அனுப்புவது அது மக்களுக்கு உணர்வாக இருக்கிறது. அந்த அளவுக்கு மக்கள் மத்தியிலே ஒரு கொதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. குழந்தைகள், மாணவர்கள் இந்த உணர்வை கொண்டு வருகிறார்கள். இந்த முதல்வருடைய கருத்துக்கு வலுசாக்கின்ற வகையில் இருக்கிறது. அதையெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றோம். சரி, மாம்பழத்துக்கு இன்சூரன்ஸ் வேண்டும் என்ற மாங்காய் மா விவசாயிகளுக்கு விலை இன்சூரன்ஸ் வழங்கப்படவில்லை. அது இன்சூரன்ஸ் வழங்குவதற்குரிய வாய்ப்பு இந்த ஆண்டு உருவாக்கப்பட்டிருக்கிறது. அது மா விவசாயத்தை ஊக்கப்படுத்தும் வகையில் அது அந்த இன்சூரன்ஸ் காப்பீடு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. அது ஒரு பாராட்டக்கூடிய திட்டம் என்று அதையும் பாராட்டினார்கள். மாம்பழ குழு அதே போன்ற மறு முயற்சி செய்வதற்கு உரிய வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும் என்ற கருத்து வைத்திருக்கிறார்கள். கோல்டு ஸ்டோரேஜ் வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அது சருகு சருக மாவட்டங்களில் அந்த பல மாவட்டங்களில் எல்லாம் 184 போன்ற குளிர்சாதன பெட்டிகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. வேணுங்கிற இடத்துல அதை செய்து கொடுத்தாங்க.